வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, எங்களை வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, பட்டினத்தார் திருவடிகளே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியனுக்கு எனக்குள்ளிருந்து வழிகாட்டும் வாக்கு சொல்லி காப்பதாக சொன்ன என் அன்பு தெய்வமே, இங்க வந்திருக்கும் மக்களுக்கு நான் நல்வாக்கு கொடுத்து கொடுத்தபடி நடக்கும்படி கட்டளையிட்டு நடக்கணுப்பா. கருப்பசாமி முதல் உத்தரவு மதுரை மாநகர்.
மதுரை.
தானே
மதுரை.
எங்கே தேடுவேன் மதுரை மாநகர். மாலை வச்சிருக்கிறவன் பிறகு வா, மாலை வச்சிருக்கிறவன் பிறகு வா. ஜெமினி கணேசன் சார் நடிச்சார ஒரு படம், என்ன படம் தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அஞ்சலி தேவம்மா நடிச்ச படம். அந்த படத்துல ஒரு நல்ல பாடல் உண்டு. மதுரை வந்துட்டீங்களா எல்லாரும்? கணவனே கண் கண்ட தெய்வம். ஒரு பொம்பளை சினிமாவுக்கு புறப்பட்டான். கணவனே கண் கண்ட தெய்வம் யாருமா? என் புருஷன் வேணும்னு கேட்டு வந்தவன் யாரு? காலில் விட்டுவாங்க.
மத்தவங்க கம்பிக்கு அந்த பக்கம் நில்லுங்க. ஒரே லைனா நில்லுங்க.
ஒரு பொம்பளை சினிமாவுக்கு புறப்பட்டு நின்னா, இன்னைக்கு போகலாடி நாளைக்கு போகலான்னா போயா தூரம் அப்படின்னு சொல்லி தள்ளிட்டு போயிட்டான். என்ன படம் பார்க்க இவ்வளோ வேகமாக உன் பொண்டாட்டி போறா? கணவனே கண்கண்ட தெய்வம் பார்க்க போறான். தள்ளுனது யார? புருஷனை தான். போறது எங்க? படம் பார்க்க. இன்னொருத்தர காலில் விட்டுவா. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? சிரிக்கிய மாதிரி போயிருப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய கணவனுடைய மனதுக்குள்ள உன் மேல பல குற்றச்சாட்டுகளை சொல்லி பிடிவாதமும் நம்ம சொல்ல கேட்கறதுக்கு இணங்காத முட்டாள்தனமான சிந்தனையும் வாட்ட இருக்கு. அதனால இவ எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மனசை ஒருத்தங்கிட்ட சொல்லி வெளிப்படுத்தி உன் மனசை புண்படுத்திட்டான். உண்மையா இல்லையா? அதே மாதிரி நீ சாதாரணமா பேசக்கூடிய உறவு நட்புகளை குழப்பமான உணர்வுகளுக்குள்ள கொண்டு வந்து உன்னை குழப்பமாக்கிட்டான். அதனால நீ ஒன்று செஞ்ச நான் ஒன்று செய்வேன் அப்படின்னு சொல்லி இப்போ இன்னொருத்தி தோளில் கையை போட்டுட்டு ஐயா உல்லாசமா சுத்திக்கிட்டு இருக்கிறார். காலில் விட்டுவா.
வெத்தலை மடிச்சு கொடுத்த போது விரலை படிச்சு கடிச்ச போது அவன் வருவானா? கண்டிப்பா வேணுமா? அவன் மாற்றம் இல்லையே. அவன் போலீஸுக்கு உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறானே. இப்போ கொடுத்தா அங்கே வச்சு நீ வேணும்னு சொல்லுவியா வேண்டாம்னு சொல்லுவியா? வேணும்னு தான் சொல்லுவேன். அவன் வேண்டாம்னு சொல்லுதாமா, உனக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் தான் கொடுப்பான், வாங்கிட்டு போ நீ அப்படின்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ? அவன் தான் வேணும்னு சொல்லுவேன், அப்படிதானே? கால் இருப்பான். இந்தா அவனை ஏற்றுக்கொள்ள வைக்கிறேன், வாழ்க்கையை நல்லா ஆக்கி தரேன். சந்தோஷமா இரு மகளே, வெற்றி அடைவாய், புண்ணியமாக. கருப்பசாமி, அதே மதுரை மாநகர் உள்ள கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு?
வழி விடுங்க கொஞ்சம்.
யாருக்குப்பா கல்யாணம்? கால் வந்துட்டு வரலாம். நீ யாரு மகளே? நீனும் உன் பையனுக்கு தானா? மகளுக்கு. ஆம்பளை பேருக்கு கேட்டு வந்திருக்காருல, அவங்கள பேச. பொம்பளையும் இங்கேயும் சாமி புறக்கணிக்கிறேன்னு அப்படி கேட்டுறாத. உனக்கு முந்திட்டார், வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு தடவை கால் வந்துட்டா கண்ணாடி எழுதி தூர போட்டிருப்பான். தூர போட்டுறான்டா வேண்டாம். முருகா உன் பாட்டெல்லாம். உன் பேர் என்ன பேருப்பா? உன் மகன் பேர் என்ன பேருப்பா? முத்து நந்தகுமார். கொஞ்சம் பக்கத்தில் வாப்பா. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கிறதுன்னு சொல்லி நான் கேட்டேன். முருகனுக்கு இரு மனைவி, எம்பெருமான் கோபால கிருஷ்ணனுக்கும் பாமா ருக்குமணி என்று இரண்டு மனைவி, அப்படிதானே? யாருக்கு? கிருஷ்ணருக்கு. கோபால கிருஷ்ணன் சொன்னா அப்ப அவர் வேற இவர் வேறயா? ஓ, இந்த அட்ரா சக்க அட்ரா சக்க. சரி, நான் அவர் அவதாரத்தை சொன்னப்பா. அதனால உன்னுடைய பையன் இருதார யோகம் உடையவன். அதனால அந்த கல்யாணத்துல ஒரு மாங்கல்யம் மிகுந்த ஒரு தோஷமான நிவாரணம் செய்ய இருக்கு, தீர்த்தம் ஆட வேண்டும். எங்கே போய்? ராமேஸ்வரத்துக்கு போய் ராமேஸ்வரம் தீர்த்தம் ஆடிட்டு அங்கிருந்து கொஞ்சம் தீர்த்தமும் விபூதியும் வாங்கிட்டு வா. வைகாசில கல்யாணத்தை நிர்ணயித்து வளமாக்கி தாரேன், வெற்றி பண்ணி தாரப்பா. நல்லா மகிழ்ச்சியா இருக்கான். பையன் இப்ப எங்கப்பா இருக்கான்? உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். தேவையில்லாம ஒரு ஜீவன் வதையாக்கப்பட்டிருக்கு. அது ஏன்னு கேட்டேன். ஜென்மபாவத்தின் விடைப்படி இப்போ உன்னுடைய பிள்ளை ஒரு பக்கம், நீ ஒரு பக்கமாக வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிய. பார்த்தோமா? அவனுடைய மனதை திருத்த முடியுமா கருப்பசாமின? அந்த மகன் மேல குற்றம் இல்லை. யார் மேல குற்றம் இல்லை? பையன் மேல குற்றம் இல்லை, கூட இருக்கிற ஜீவன் மீது குற்றம். புரியுதா? அந்த மனதை நான் பக்குவப்படுத்தி ரெண்டு பேரையும் ஒன்னா வாழ வச்சு தந்தா போதுங்களா? ஒண்ணு. அடுத்து ஒரு இடம் சம்பந்தமான மனக்குழப்பம் இருக்கு. அதை நான் உனக்கு விலையாக்கி தந்துட்டா நீ சந்தோஷமாயிருவியா? கால் வந்துட்டு வா.
அப்படியா? அவன் கேட்கறானா? ஒரு கேள்வி கேட்டுக்காப்பா, என்னப்பா வேணும் அடுத்து? மாத்தி தாரேன்னு சொல்லிட்டேன், இன்னும் கவலையை சொல்ல வேண்டாம். இந்தா திருப்தியாக்கி தரேன், நல்லா இருக்கும். சொல்லுவாங்க, ஜெயிச்சு தரேன்ப்பா, சந்தோஷமா இருக்கு.
ஒன்றும் தெளிவாங்க.
அதே பொள்ளாச்சி மருமகா மனசை பக்குவப்படுத்தி கொடு கருப்பசாமின்னு கேட்டு வந்தது. இன்னொருத்தர காலில் விழுந்துக்கலாம்.
ஒன்றும் தெளிவாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சும்மா சும்மா பேச்சுவார்த்தை நடக்கே தவிர சுகமான பேச்சு நடக்க மாட்டேங்குது. சரிதானா? அதனால என் மகன் கெட்டின பொண்டாட்டியோட சந்தோஷமா வாழுவானா வாழ மாட்டானா, அதில் இப்படி ஒரு குழப்பம் இருக்கு, அதை எப்படியாவது மாற்றி கொடுக்கணும் கருப்பசாமின்னு உன் கேள்வி. பெரியவங்க குழப்புறாங்களா இந்த பொட்டச்சி குழப்புறாளான்னு பார்த்தேன். பெரியவங்க தான் குழப்புறாங்க. இந்த பொம்பளை பிள்ளைக்கு புத்தி கொஞ்சம் மாறாட்டம் இருக்கு, அவளை சரி பண்ணி தெளிவு பண்ணி வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு அப்படியா? ரெண்டு டாக்குமெண்ட் இப்போ இடையில எதுவும் எழுதுனீங்களா?
எழுது
முயற்சி பண்ணீங்களா பத்திரங்கள் சம்மந்தமா?
நான் முயற்சி பண்ணி எழுதல.
ஏன் எழுதல? என் பையனுக்கு என் புருஷனுக்கு எது உரிமையான சொத்துன்னு எங்களுக்கு தெளிவாகணும். அப்போதான் அந்த வீட்டில் என் பிள்ளைய நான் வாழ வைப்பேன் அப்படின்னு யார் சொல்லுதா? பொம்பளை பிள்ளையுடைய உரிமையாளர்கள் சொல்லுது. இப்போ புரியுதா விவரம்? அதனால சொத்தை கொடுத்து தான் அந்த வாழ்க்கை வேணும்னா அந்த அறிவை நம்ம முதல்ல தோற்கடிக்கணும். உண்மையா இல்லையா? காசு பணத்துக்கு ஒரு வாழ்க்கைன்னா நாளைக்கு காசு தீர்ந்து போச்சுன்னா உறவு இல்லைன்னு போயிரும்ல. அப்போ உள்ளத்தை திருத்தணும்ல. வாய்ப்பை கொடுத்து தரேன், கொண்டு வந்து மடக்கி தரேன். கரெக்டாக இருபது நாள் டைம் இருக்கு, மனசை மாற்றி தரேன். நல்லா இருப்பாங்க. பொள்ளாச்சியில் வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்காப்பா? என்ன வியாபாரம்? ஆ, கால் விட்டு அண்ணாச்சி அங்கே தள்ளி போயிடுவாரு, புரிய முடியாதா? கீழே உட்கார முடியாது. மெல்ல மெல்ல முருகா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய எல்லைக்குள்ள போற வழியில ஒரு அம்மன் கோயில் இருக்குப்பா. ஆமா, அதே மாதிரி இப்ப நடத்தக்கூடிய தொழில்ல ஒரு மூணு மாதமாக கொஞ்சம் வியாபாரத்துல கஷ்டமும் கொஞ்சம் கடன்களும் இருக்கு. உண்மையா? ஒரு பிள்ளைய பற்றிய மன வருத்தமான வேதனை உள்ளத்துல இருக்கு. அதை சரி பண்ணி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. வேற என்ன வேணும்? இந்த மாதிரி சன்னல் பின்னலா இருக்கு பொம்பளை விஷயத்துல, அதான் மாத்தி தாரேன். காலில் விட்டுடலாம். நேற்று ஒரு பாட்டு போட்டாங்களே, உடனே அவன் யூடியூப் ரொம்ப கவனமா எடுப்பான். சாமி ஏதோ ஒரு பாட்டை சொல்ல போறாருடா அப்படின்னு சொல்லி. உன் மகன் ஒரு இடத்துல சிக்கிக்கிட்டாமுன்னு அடையாளம் காட்டியிருக்கேன். நானே சரி கரெக்டு அப்படி சொல்லு. நீ உனக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரிஞ்சா யாரும் மறுக்க முடியுமா? முடிச்சு வச்சிருவோம். வர வச்சு தாரேன், பக்கத்தில் வரலாம், பார்த்து போகலாம். பையனுக்கு திருமணத்தை முடிச்சு தரேன், பணத்தையும் வாங்கி தரேன். நல்லா இருங்கப்பா. ஒரு கை கொடுங்க, ஒரு கை பிடிங்க. பெரியவர்களா விழுந்துடக்கூடாதா, தப்பு இல்லை. அப்படியா? சரி. பொள்ளாச்சி எல்லை வீட்டில் உடல்நிலை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யார்? யாருக்குப்பா? வீட்டில் உடல்நிலை சரியில்லாததை பற்றி வருத்தப்பட்டது யார்? என்ன செய்து? காலில் விழுந்துட்டோம். தொழிலை பற்றி முத கேள்வி. நான் உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். பழங்காலத்துல கருப்பசாமியே அங்க இருக்காரு. ஆனா ரொம்ப மனதால குழப்பமடைந்த ஒரு மகன் நீ. குழப்பமடைஞ்ச மகன்னா சுமார் மூன்றாண்டு காலங்களாகவே கிரகங்களால் பாதிக்கப்பட்டு வேலைக்கு போற இடத்துலையும் மன நிம்மதி கிடையாது. அந்த பணத்தை வச்சு குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழ்நிலைகள்லையும் குழப்பம் இருக்கு. இந்த மாதிரி நிலைகளில் அடுத்த முடிவு லாஸ்ட் வரை இப்படி அடிமை தொழிலா அல்லது நாம் வந்து வின் பண்ணி வேற வழியில வர முடியுமா அப்படிங்கிற சிந்தனையும் வேதனையும் இருக்கு. இதுல சில ஜாதகர்களுடைய தெளிவான வாக்குகளையும் கேட்டிருப்பேன். என்ன இன்னொரு ஒரு வருஷத்துக்கு சும்மா கடறா சரியா வரும்னு நான் உனக்கு சொல்லுவேன். அவங்கள்ட்டே வேலைக்கு போ. உன் தாயாருக்கு இப்போதைக்கு கண்டம் இல்லைன்னு சொல்லிடுது சாமி. அதனால காப்பாத்தி வெற்றியாக்கி தாரேன். கால் வச்சு. அப்படியா? சரி, கண்டிப்பா. வேற யார்கிட்ட இருந்து பணம் வேணும்ப்பா உனக்கு?
சரி, ஜெயிச்சு தரேன், பணம் கிடைக்கும். கருப்பசாமி ஆமா. யார் அப்படியா? கேட்டு பார்ப்போம். ஈரோடு,
பொள்ளாச்சி போய் உட்காந்துக்கோங்க. அப்போ
ஈரோடு யாருப்பா? ஈரோடு
இந்த மாலை போடுறவங்களாம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
யாரு போடுறது? மாலை போட்டுக்கிட்டா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தொழில் பார்க்கறதுக்குன்னு உயிர் நாடியாக ஒரு இடம் இருக்கு. இப்போ அது வந்து உங்களை விட்டு போயிடுதுன்னா அடுத்து நீங்கள் வந்து தொழில் பார்க்க இடம் இல்லாமல் சிக்கிக்கிடுவீங்க இல்லையா? அதனால் அது உங்களுக்கே நான் வாங்கி தந்துட்டோம்னா உங்கள்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே கருப்பசாமி, நீ தான் வாங்கி தரணும் பி உடனே. அப்படிதானே? எவ்வளோ லட்சம் கேட்குறாங்கடா? உன்கிட்ட எவ்வளோ இருக்கு? உன் பொண்டாட்டி நினச்சா இன்னொரு அஞ்சு லட்சம் புரட்டிடுவா. என்ன கால் வந்துட்டு வா, நிப்பாட்டி தந்துடட்டுமா? ஆட்டோ சரி, நல்லது. ஒரு பத்து ரூபாய் அட்வான்ஸ் போட்டு ஆறு மாதத்துக்கு கால அவகாசம் போட்டு அடுத்த பணத்தை வாங்கி தந்துடுறேன். அந்த இடத்த உங்களுக்கே முடிச்சு தரேன். ஒரு வருஷம் அவன் பொறுத்துக்கிடுவான். இந்தா பணம் தந்திருக்கேன், வாங்கிக்க, வச்சுக்கிட்டு ஒரு வருஷம் பொறுத்துக்கிடுவான்டா. அந்த ஒரு வருஷத்துக்குள்ள உனக்கு பணமும் தந்துடுறேன், முடிச்சும் தந்துடுறேன். நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா, கோவளத்தில் விநாயகர் இருக்காரு. வீட்டு பக்கத்தில் விநாயகர் கோயில் யாருக்குப்பா இருக்கு? இருக்கா? வாங்க. மனம் ஞானம் சித்தம் ஞான ரூப நாராயணாய நமோ. என்ன வேணும் உங்களுக்கு? கண்ணை முடிக்காமா? என்னன்னு கண்ணை முடிக்காடா, கொஞ்சம் பார்க்கட்டும்டா. கண்ணாடியை கலத்திடுமா? ரெண்டு ரெண்டு ஒரு காலில் வந்துட்டு வாங்க. ஏன் அந்த பக்கத்தில் விநாயகரை காட்டினவர் இடது பக்கம் ஒரு அம்மன் கோயில் இருக்கு, அதை காட்டியிருக்க கூடாதா? காட்டியிருக்கலாம்ல. இல்லை எனக்கு காட்டியிருக்கலாம்ல. ஏன் விநாயகரை காட்டினாரு? விநாயகர் தான் இப்போ மனைவி இல்லாமல் இருக்கார் அவதாரத்தைப்படி. என்ன அதனால உன் மகனுடைய காலகிரகத்தை பார்த்த அவனுக்கு வரக்கூடிய ஆவணி மாதத்துக்குள்ள கல்யாணம் நடந்துடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாங்கல்யத்தை தெளிவாக நடத்திருந்தா போதும்ல. சொந்தத்தில் பெண்ணும் கிடையாது. ஆனால் உங்கள் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிப்பானா அப்படின்னு ஒரு குழப்பம் உள்ளத்தில் தோணுது. என்னய்யா உனக்கு தேவை மருமகன் தானே, ஏற்றுக்கிட வேண்டியதானப்பா? அது நடக்காது. எது நடக்காது? நாடகத்தில் காவியத்தில் காதல் என்றால் காமுறுவர், ஊடகத்தை உண்டென்றால் உள்ளம் குமுறுவர். உண்மைதானே? ஆனால் எப்படி அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிச்சு ரெடி பண்ணிடுவோமா? உங்கள் இஷ்டத்துக்கு முடிக்கணுமா?
நல்லபடியா பொண்ணு வந்தா போதுங்க.
அப்படி முடிவு மாற மாட்டிய, மாற மாட்டிய.
அவன் மனசு போல நடந்துட்டா போதும்.
கால் வந்துட்டு வா. ஆசைப்படுவோம். இதை ஒருத்தன் யூடியூப்ல பார்த்து எத்தனையோ பேர் விரும்புத பொண்ணை முடிச்சு கொடுக்கி, எனக்கும் அப்படி ஒன்று செட் பண்ணி கொடுத்தீங்க அப்படி இருக்கும். கண்ணை முடிக்காடா தம்பி. சரி, கரெக்ட். இந்தா வைகாசிக்குள்ளே திருமணத்தை நிர்ணயிச்சு தரேன். மங்களகரமாக இருக்கும், வெற்றியோடு இருக்கும். அந்த இடம் பார்த்துக்காங்க. நான் இந்த வாரமே போய் பாருங்க, முடிச்சு தரேன். அடுத்து ஒரு மொத்த வியாபாரத்துக்கு ஒன்று ஏற்பாடு பண்ணி தரேன். சரியா?
மாறுது, வேலை வேலை முடியுது, வேற வேலை.
ஏன்னா இன்னொரு ஒரு மாதத்துக்கு இருபது நாளைக்குள்ள வேறு ப்ராஜெக்ட் வருது. இப்போ ரெண்டு ப்ராஜெக்ட் பார்த்துருக்கான், சம்பளம் காணாது. புரியுதா? அடுத்த ப்ராஜெக்ட் வருது இருபது நாளைக்குள்ளே, அதில் ஓகே பண்ணி தரேன். அடுத்து நீ ஒரு ஒரு ஹோல்சேல் வியாபாரம் பார்க்க வேண்டிய நிலைமை உனக்கு வரும். அதுக்கு செல்வமும் தாரேன், சிறப்பும் தாரேன். நல்லா இரு. கருப்புசாமி இந்தா பார்த்து கண்ணை மூடி பார்த்து ஒரு மைனர் ஆப்ரேஷன் இருக்கு மகனே. இந்த பிறவில ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தரேன். ஏன் கவலைப்படுற? கர்மாக்களை வெல்ல முடியுமா? சற்று பொறுமையாக இரு, நடத்தி தரேன். என்னை பார்த்து போங்க. என்ன கருப்பசாமி? ஆமா. அப்படியா? அப்படியா? சரி. ஆ ஆ சரி. ஈரோடு தன்னுடைய பணங்கள் நஷ்டமாகி விட்டது என்று சொல்லி வேதனைப்பட்டது யாரு? என்னப்பா பணம் நஷ்டம்? யார்ட்டையும் கொடுத்தீங்களா? என்ன என்ன
வருமானம் வருமானம் பூரா செலவாகுது.
பணம் யார்ட்டையாவது கொடுத்து நஷ்டப்பட்ட யார் இருக்கீங்களா?
தொழில் பண்ணி தீர்த்து.
அதெல்லாம் இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை. ஒரு உத்தரவு இருக்கு, பணம் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து வரவில்லை என்ற வேதனைப்பட்டவர் அப்படி சாமி சொல்லியிருக்கு. ஈரோடு இல்லை. நீங்க ஈரோடு ஐயா? என்னது டாடா, எனக்கு கோயம்புத்தூர் தெரியுமே.
கோயம்புத்தூர்.
விவசாயம் வச்சிருக்காரு ஈரோட்டில். நீங்க வச்சிருக்கீங்களா? கால் ஒன்று இன்னொரு தடவை கால் ஒன்று வரலாம். வண்டி போகுது. உன்னுடைய இடம் பகுதிகளுக்குள்ள போறேன். இடம் ரெண்டு பிரிவாக இருக்கு, சரிதானா? ஆ, அதுல ஒரு பகுதியில் உள்ள டாக்குமெண்ட் சம்பந்தமான ஒரு மனக்குழப்பமும் வருத்தமும் இருக்க.
டாக்குமெண்ட் சம்பந்தமான குழப்பம் இருக்கு. அது சட்டம் அதில் வருமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக அதில் இடம் பெறும். அதில் உனக்கு உரிமை கொடுக்கறதுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், உனக்கு நீ இதுவரை கையெழுத்து போட்ட பத்திரம் வச்சிருக்கியா அந்த இடத்துக்கு? அவ்வளோதான், ஆதி பத்திரம் கிடையாது. இருக்குதா? இந்த டாக்குமெண்ட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தமான விஷயத்தை முடிக்கணும், அதையும் முடிச்சு தரேன். இப்போ இரண்டரை ஆண்டு காலங்களாக செய்கிற விவசாயத்தில் வளம் இல்லை, போட்டு எடுக்கக்கூடிய பணம் பூரா நஷ்டம்தான் வருதே தவிர வீட்டுக்குள்ள கிடையாது. அதனால் இந்த விவசாயத்தில் இருக்குதுன்னு வேற எதுவும் பிரச்சனை இருக்குமா? அல்லது கருப்பசாமி மண்ணள்ளி கொடுத்தாலும் பொண்ணாகுமே, அப்படி எனக்கு எதையாவது அள்ளி கொடுத்து விவசாயத்தை பெருமையாக்கித்தான்னு கேட்க வந்திருக்கேன். காலன்ட்டு வர்றான். யார் வரான்னு பார்க்குறேன். வேற என்னப்பா வேணும் உனக்கு? இந்தா கடனை தீர்த்து தாரேன், செல்வாக்கா இருக்க வைக்க. இப்போ வித்துனா உன்னை போலீஸ் விசாரிக்க வரும். புரியுதோ? சற்று பொறுமையா இருந்து என் சொல்ல கேட்டு நடந்துக்க, கவனமா இருக்கும். கருப்பசாமி, திருச்சி மாநகர், திருச்சி.
திருச்சி வாங்க.
என் பேரை பேத்தி படிப்பை பத்தி கேட்க வந்தது யாரு?
பேரன் பேத்தி படிப்பு.
படிப்பை பத்தி கேட்க கால் வந்துட்டு வா. யாரை நல்லா படிக்க வச்சு தரணும்?
ரெண்டு பிள்ளையுமே நீங்க தான் படிக்க வைக்கணும்.
ஆட்ரா உட்காரு.
அப்பா ரெண்டு பேருமே ஒன்னா படிச்சு ஒன்னாவே உங்க பேராவே இருக்கணும்.
இப்போ கொஞ்சம் அவன் கொஞ்சம் கவனம் மாறி போய் வீட்டுக்குள்ள கிருத்தனம் பண்ணிக்கிட்டு அலைதான்.
ஆமா,
அவன் புத்தியை மாற்றி நல்லா படிக்க வச்சு தந்தா போதுங்களா?
அந்த ஆம்பளை பிள்ளையில அவன் நினைக்காம இருக்கணும்.
நினைக்காம இருக்கணும். மருமகன் புத்தி கொஞ்சம் மாறாட்டத்துல இருக்கு.
ஆமா சாமி, திருப்பி சாமி.
செவிட்டில் அடிச்சு திருப்பிடுவோமா? கால் வந்துட்டு வா, பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா.
எனக்கு அந்த இடத்த விட்டு இடம் வாங்கி கொடுங்க சாமி.
முதல்ல கல்வியை தேடுவோம், பௌர்ணமிக்கு இடத்தை விட்டு தரேன்.
நீங்களே வீடு வாங்கி கொடுத்துருங்க சாமி திருச்சியிலேயே.
நல்லது, வாங்கி தரேன். வந்தா சந்தோஷமா இரு மகளே.
இந்த மணிப்பர்ஸ் பார்த்து எடுத்தாங்க சாமி.
மணிப்பரிசை காணலையா?
சாமி அதோ அங்கே அதுலேயே இருக்கு
கிடைச்சிரும், கிடைச்சிரும், வா, எடுத்துருவோம். ஒரு மணிப்பரிசை காணல மக்களே, யார் எடுத்தாலும் கொண்டு வந்து கோயிலில் கொண்டு வந்து கொடுத்துருங்க. கிடைச்சிரும். உன் பைக்கில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா பாரு.
சாமி.
கருப்பசாமி, திருச்சி மாநகர் திருமணத்தை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? கால் வந்துட்டு வா.
நீ கல்யாணம் கல்யாணத்தை பற்றி எத்தனை பேர் கேட்க வந்திருக்கிய? நீங்க உங்க பையனுக்கு கல்யாணம் நடத்தி கொடுக்கணும், பொண்ணுக்கு. நீங்க உனக்கு எனக்கு காதல் எனக்கு பக்கத்துல வாடா, மனம் குழம்பாதடா, தெளிவாயிருடா. உன் சொந்த பந்தத்தை போய் பார்த்தேன், இந்த பையனுக்கு நான் கொடுக்க மாட்டேன் பொண்ணுன்ட்டான். உண்மையா இல்லையா? அதனால கருப்பசாமி அவங்களுக்கு முன்னால நீ எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கணும், நான் வாழ்ந்து காட்டணும். எனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து என் முறைக்காரக்கு முன்னால நான் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு வழிகாட்டுப்பான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. பொண்ணு வந்தாச்சு, பொண்ணு வருது பொண்ணு வருது பொட்டு வண்டியில, அந்த காலத்து பாட்டு. இந்தாடா, இந்த கல்யாணத்தை வெற்றியா நடத்தி தந்தா போதும்ல. இந்த வாரத்திலிருந்து பெண் பார்க்க தொடங்கிக்கா, ஜெயிச்சு தாரேன், அருமையா நடத்திடலாம். வைகாசிக்குள்ள ஆனந்தமா இருக்கும். போட்டுக்கா, ஜெயிச்சுக்கா, ஓடு. கருப்பசாமி அதே மாதிரி என் பொம்பளை புள்ள கல்யாணத்தை நடத்தி கொடுன்னு கேட்க வந்தவனுக்கு காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம் மாரியம்மா எங்கள் மாரியம்மா. மாரியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு? காளியம்மா இருக்கா, மாரியம்மன் தள்ளி இருக்கா. சமயபுரத்தாளா நீ சொல்றது? ஒரு மாரியம்மனே இருக்கா. உன்னுடைய வீட்டுக்குள்ள நான் போய் பார்த்தேன். இப்போதைக்கு சனி பகவானுடைய கால சூழ்நிலைகள் நடந்துகிட்டு இருக்கு. சுமார் இரண்டாண்டு காலங்களாக கல்யாண விஷயமான விஷயத்தை முயற்சி பண்ணி அதுக்கு எந்த ஒரு உறவின் உதவிகளும் கிடைக்கவில்லை. வீட்டுக்குள்ள பிள்ளைகளுடைய மனநிலைகளும் கூட அதுக்கு தக்க பதிலை கூற முடியவில்லை. உண்மையா இல்லையா? அந்த பதில் கூற முடியாம இருக்கு. அவ உள்ளத்துக்குள்ள வேற எதுவும் குழப்பம் இருக்குமா? அந்த குழப்பத்துக்கு விளக்கம் எனக்கு கிடைக்குமா? அப்படி இருந்தால் கருப்பசாமி அதை தெளிவாக நீக்கிட்டு எங்க இஷ்டத்துக்கு அதை நான் மனம் முடிச்சு வைக்கணும்னு கேட்க வந்துருக்கேன். காரணம் ஒரு கனி எடுத்தேன், அந்த கனி காயப்பட்டுருச்சு. இந்த பாரு, எடுத்து பாரு. அதனால இப்போ அந்த கல்யாண விஷயத்துல மனம் கொஞ்சம் காயப்பட்டு இருக்கு உள்ளத்துல. உண்மையா? அந்த உள்ளத்தை தேற்றி தெளிவு பண்ணி தாரேன். சற்று பொறுமையா இருந்து என்னை பார்த்துட்டு நாளை காலைல என்னை பார்த்துட்டு போ, வெற்றியாக்கி தாரேன். கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன். சந்தோஷமா இருப்பா. உன் இஷ்டப்படி நடக்கும், எண்ணங்கள் நிறைவேறும், நிம்மதி அடைவாயாக. சாமி ஆமா, சரி சரி.
அப்படியா? ஆஸ்பத்திரியை ஒட்டி வீடியா? திருச்சி வீட்டு பக்கத்தில் ஆஸ்பத்திரி யாருக்கு இருக்கு? உங்கள் வீட்டு பக்கமா? என்ன ஆஸ்பத்திரி?
கவர்மெண்ட்
கால் வந்துட்டு வா. நல்ல விழுந்துக்காடா செல்ல மகனே. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணே கால் ஆண்டுகளாக ஒரு மண் சம்பந்தமான பிரச்சனையும் தேவையில்லாத வழக்குகளும் அதில் கிடக்கும். விசாரணையில் உன் பக்கம் நியாயம் இருக்குங்கிறத தெரிந்த பிறகும் உனக்கு முடிச்சு கொடுக்கறதுக்கு இப்போ காலங்களை தாழ்த்தி இழுத்துக்கிட்டு இதில் நீ பணத்தை நிறைய இழந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
காலி மனையும் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு வீடு.
அந்த மனைக்கு நீதிமன்றத்தை தொட்டு வருமா அல்லது அலுவலகத்தை தொட்டு வருமான்னு பார்த்தேன். நீதிமன்றத்தில் ஒரு கேஸை போட்டுட்டு உன் உரிமைக்கு இடம் கிடைக்காது, பணம் வாங்கி தரேன். போதும்லாடா? நடக்காதடா தம்பி, உண்மையை தானடா சொல்லணும். பணம் தான் கிடைக்கும். பணம் வேணுமா இடம் வேணுமா? இடம் வேணும். கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்க்கலாம். மூணு முறை என்னை தொடர்ந்து வந்து பாரு, புரியுதா? அந்த இடத்த உனக்கு பக்குவமாக எல்லையை போட்டு தரேன். கவர்மெண்டால் ஒப்புக்கொள்ள வைக்க. அப்படி வெற்றி உண்டு மகனே, ஆனந்தம் நல்லா இருக்கா கருப்பசாமி? அப்படியா? திருச்சி மாநகர் நான் வேலை விஷயமா கடும் முயற்சி பண்ணுத கருப்பசாமி, எனக்கு அமைய மாட்டேங்குது. யாரப்பா? என்ன வேலைடா? கால் வந்துப்பா. அப்படியா? உண்மையை சொல்லிடுவோம், நல்லா இருந்துட்டு போறான். இப்போ என்ன கெட்டு போச்சு? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அமைதி. சக்கமாக்கா பச்சே உட்காரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்போ உன்னுடைய கணக்கை பார்க்கும்பொழுது உனக்கு அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண் மனைவியாக வருவாள்னு உத்தரவுலாயிருக்கு. என்னடா வித்தியாசமா இருக்கோ பதில்? பதில் வித்தியாசமா இருக்கு. அது எப்படி சாமி? ஒரு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய எனக்கு ஒரு அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடிய பொண்ணை எவன் கட்டி தருவான் இந்த உலகத்துல? அப்படி கேட்க நீ, நான் உனக்கு கட்டி வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அப்படித்தான் விதி இருக்குன்னு மேலே சொல்லியாச்சு. சத்தியமா நடக்கும். கால் ஒன்று வா. அதே போல ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உன் உள்ளத்துல வச்சிருக்க, சரியாடா? அந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சுக்கா, அதுக்கு உனக்கு பண நஷ்டம் வராது. கவர்மெண்ட்ல இப்போ ஒரு ஜாப் போட போறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதுக்கு இவ்வளோ பணம் ஆகும்னு சொல்லி உன்னை ஒருத்தன் ஒரு செய்தியை கொடுத்தாங்க. அதுக்கு அமௌண்ட் கொடுக்கலாமா?
ஜீவோ வரலையானு? அப்ப பணம் என்னாச்சு? தப்பிச்சிட்டியா? கால் விட்டு போ. யாரம்மா நீ? ஓ சரி ஓ சரி ஓ சரி, இருக்கு சாப்பிடாம போகக்கூடாதுமா. அதனால இனி ஒரு செய்தி வருகிறது, அந்த வேலை உனக்கு கிடைக்கும். தைரியமாறு, கல்யாணமும் உனக்கு நடத்தி தரேன். சரியா? ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்குள்ள எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். சந்தோஷமாரு. உங்கள் பெற்றோர்கள்ட்ட வந்து ஒரு அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு பொண்ணு இருக்கா, உங்கள் பையனுக்கு முதல்ல கட்டி வச்சுருவோம், நீங்கள் ஏற்றுக்காங்க, அடுத்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றுவான். நான் உனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு தரேன், வேலையும் வாங்கி தரேன், அந்த பிள்ளையும் கட்டி வைக்க. என்னை பார்த்துட்டு போ, ஆத்திரப்படுறத சாப்பிட்டு போ. கருப்பசாமி இந்தாடா பணம். ஏய் நல்லா இரு மகனே, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு. சேலம் எல்லை, சேலம். அம்மா கொஞ்சம் உட்காருங்க.
திருச்சி எல்லாம் போங்க, சேலம் வாங்க.
அந்த கல்லை எரிஞ்சு கீழே தள்ளி போடுங்க. உட்காரப்பா, இரு, சாப்பிட்டு உத்தரவோட தரேன். சேலம் எல்லை, சேலம். தன்னுடைய மகன் வாழ்க்கை விஷயமா கேட்டிருந்தது யார்? மகன் விஷயமா.